இந்த வீடியோல சமூகம் மற்றும் மதம் சார்ந்த பல நடவடிக்கைகளை எப்படி நேபாளில் ஆண்டு கொண்டிருக்கும் பதினேழு வருடங்களாக பதிமூன்று முறை மாற்றப்பட்ட அரசுகள் எப்படி எப்படியெல்லாம் பல நடவடிக்கைகளை இதன் சமூகம் மற்றும் மதம் சார்ந்த நடவடிக்கைகளை எடுத்து அந்த நேபாள் நாட்டினுடைய பாரம்பரிய கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும், வாழ்வியல் முறைகள் எல்லாத்தையும், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இதுல பார்த்துருக்கோம். அதன் மூலமாகத்தான் இப்ப வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் வந்திருக்கு. பல காரணங்கள் இருக்கு. போன வீடியோல வந்து அரசியல் காரணங்களை நான் சொன்னேன். அதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான காரணம் சமூகம் மற்றும் மதம் சார்ந்த காரணங்கள் தான் கண்டிப்பாக தெரிய வருது. மன்னராட்சி இரண்டாயிரத்தி எட்டுல போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபெடரல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக், கூட்டு ஜனநாயக குடியாட்சி, கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்டுகளால கொண்டு வர. அதுக்கு முன்னாடி என்ன சித்தாந்தம் நேபாளினுடைய, அதாவது ஒரு நாடு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சித்தாந்தம், மோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மோட்டோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனனி ஜன்ம பூமிச்ச ஸ்வர்கதபி கரியாசி, நேபாள் நாட்டினுடைய அசைக்க முடியாத கொள்கையாக இருந்தது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனனி பிறந்த யார் மூலமா? தாய். ஜன்ம பூமி தாய் மண். இந்த இரண்டும் சொர்க்கதவி, சொர்க்கத்தை விட மிக மிக கர்வம், மதிப்பு மிக்கது அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதுதான் சிறந்த கொள்கையாக மன்னராட்சி காலத்துல கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இந்த சித்தாந்தத்தை அடியோடு அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. தாய் மேல நீங்க ஒன்றும் பெருசா ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டாம், மரியாதை செலுத்த. தாய் மண்ணு மேல ஒன்றும் ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டாம். நம்ம எல்லாம் தான் மதர்ஸ் லேண்டுன்னு சொல்லுவோம். கம்யூனிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்போ உதாரணத்துக்கு ரஷ்யாவில் பாத்தீங்கன்னா ஃபாதர்ஸ் லேண்ட் அப்படிதான் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்பயுமே அப்படிதான் எடக்கு மடக்கா தான் பேசுறது. என்ன அடிப்படையான ஒழுங்கீனமான நல்ல முறையிலான இருக்கிற சித்தாந்தங்களையும் நல்ல வாழ்வியல் முறைகளையும் கம்யூனிச சித்தாந்தம் தான் ஓசது, இதுதான் பெஸ்ட்னு சொல்லி அழிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. சரி, அது ஒரு பக்கம். இது வந்து மதம் சார்ந்த கொள்கை, நாடு சமூகம் சார்ந்த. இஸ்லாமியர்களிடையே நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு இஸ்லாமியர் வந்து பரப்புரை, அதாவது பப்ளிக் மீட்டிங்ல சொல்றாரு, எங்களுக்கு தாய் நாடெல்லாம் கிடையாது, வந்தே மாதரம் நாங்க சொல்ல மாட்டோம், தாய் நாட்டுக்கு வணக்கம் செலுத்த மாட்டோம், எங்கள் இறைவனை தவிர வேற யாருக்கும் நாங்க, அந்த இறைவனுக்கு எதிராக இருந்தால் எங்கள் அன்னையையே நாங்கள் அவமதிப்போம். அந்த ஒரு பேட்டியில ஒரு பொதுக்கூட்டத்துல அவர் பேசுறாரு ஓப்பனா, நான் எப்படி இந்தியாவுக்கு வணக்கம் சொல்வேன், நாங்க வணங்க வேண்டியது ஒருவர் மட்டும்தான், எங்களுடைய இறைவனை மட்டும்தான் நாங்க வணங்கும். சரி, அது இருக்கட்டும். ஸோ ஆக மொத்தம் ஃபர்ஸ்ட் கம்யூனிசம் எடுத்து கையில் எடுக்கப்பட்டது இது. ஏற்கனவே சொன்னதுதான், மன்னராட்சியில வந்து மக்கள் அவஸ்தைப்படுவாங்க, மக்கள் எல்லாம் அடிமைகள் அப்படின்னு. அதனால மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி, மக்களாட்சி தான் சிறந்தது அப்படின்னு. போன தடவை சொன்ன மாதிரி ஆட்சிக்கு வர வரைக்கும் தான் அவங்க மக்கள் நலம், அதுக்கப்புறம் டைரண்ட் அப்படிதான், டிரண்ட் தான், கொடுங்கோலர்கள் தான். எந்த விதமான சுதந்திரமும் இருக்காது. கம்யூனிஸ்ட் கட்சி நாடு எந்த நாட்டிலுமே சுதந்திரமே இருக்காது. அது ஒன்று. அடுத்ததா என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து தான் அதாவது சோசியல் ஃபேப்ரிக்கை எப்படி கெடுத்தாங்க, குட்டிச்சோறாக்குனாங்க, அதுல மதத்தையும் எப்படி கொண்டு வந்தாங்க. மன்னராட்சியின் போது அந்த நேபாள் வந்து மத மாற்றத்துக்கு தடை விதித்த நாடு, இந்து நாடு என்று அறியப்பட்ட நாடு. இரண்டாயிரத்தி பத்தொ பதினைந்துல வந்து கான்ஸ்டிடியூஷனை சேஞ்ச் பண்ணாங்க. மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு வந்த உடனே எல்லாத்தையும் மாத்துனாங்க. செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தாங்க. எல்லாம் தலைகீழ மாறிடுச்சு ஆச்சுங்களா. இந்த செக்யூலருங்கிற வார்த்தையை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, வெளிநாட்டு சித்தாந்தங்கள், வெளிநாட்டு சிந்தனையாளர்கள் எல்லாம் உள்ள வந்தாங்க. தப்பா நினைக்காதீங்க, சிந்தனையாளர்கள் அப்படின்னு உள்ள கூட்டிட்டு வந்தாங்கல்ல வெளிநாட்டுல, அவங்க யாரு அப்படின்னு வேற யாரும் கிடையாது. இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த போதகர்கள், இவாஞ்சலிஸ்ட் சொல்லக்கூடியவங்க, மத போதகர்கள், மத மாற்றத்தை முன்னெடுத்து செய்யக்கூடியவங்க, இவங்க தான் வந்தாங்க. இதுதான் அந்த புதிய சிந்தனை, புதிய சித்தாந்தம் அப்படின்னு உள்ள கொண்டு வரப்படும். யாரால வந்ததுன்னா இந்த செக்யூலர்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இந்துவாக இருந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பல விதமான வீழ்ச்சிகளை காண ஆரம்பிச்சது. The social fabric started tearing. சமூக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிளவுபட ஆரம்பிச்சது. ஏன்னா ஆட்சியில இருப்பவர்களுக்கு வந்து மன்னருக்கு வந்து தான் தான் மன்னர் தளத்தை அடுத்து அவங்களுக்கு ஒன்றும் மக்களை பிளவுபடுத்தி ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ ஆட்சியில உட்காரணும். எப்ப இந்த ஜனநாயக முறை வந்து தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், அப்ப வந்து அவங்களுக்கு இந்த பிளவுபடுத்துற நோக்கம் அதிகமா தான் இருக்கும். சரியா, நீங்க வந்து நேர்மறையான எண்ணங்களை விதைச்சு செய்யுங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, முதலாளிகள் எல்லாமே கொள்ள கூட்டம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். எப்ப பாரு முதலாளிகள் அப்படின்னா அவங்க எல்லாமே கொள்ளையர்கள். தொழிலாளர்கள் எல்லாருமே எப்படி சொல்லுவாங்கன்னா அடிமைகள், ஆண்டான் அடிமை. நீங்க எல்லாருமே அடிமையாக முதலாளிகளுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கழுதைகளா தான் இருக்கீங்க அப்படின்னு அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன் இப்படி சொல்லுங்களேன், நல்ல உற்பத்தி செய்வோம், முதலாளிக்கு சந்தோஷம் கொடுப்போம், அதன் மூலமாக நமக்கு நலன்களை பெறுவோம். அப்படி கிடையாது. நாற்பது பர்சன்ட் எனக்கு சம்பள உயர்வு வேணும், உடனே ஸ்ட்ரைக்கு, நாலு பர்சன்ட் கிடைக்கும், மிச்சம் பத்து பர்சன்ட் பாக்கெட்ல போட்டு போயிடும், அவ்வளவுதான். இது உங்களும் பாவம் அப்பாவி மக்களும் அவங்க சொல்றது. ஏன்னா பரப்புரை இருக்கு பத்தி. நம்ம உடல் நலத்திலையும் மன நலத்திலையும் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். கண்ட்ரோல் the tongue. நம்மளுடைய நாக்கை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணணும், சாப்பாட்டு உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க பேசுறத கேட்டோம்னா அந்த நாக்கு தான் அந்த மாதிரி. அந்த சிந்தனையை நம்ம தவிர்த்தோம்னாலே மனநலம் நல்லா இருக்கும். உடல் நலமும் மன நலத்துக்கும் கேடு விளைவிப்பது நாக்கு தான். சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வந்து, ஆக முதலாளி அந்த நேரேட்டிவ். ஸோ மன்னராட்சி போயிடுச்சு, முதலாளித்துவம் போயிடுச்சு, என்ன ஆச்சு?
தொழிற்சாலைகள்லாம் நசிந்து போச்சு, விவசாயம் நசிந்து போச்சு, வாழ்வாதாரம் நசிந்து போச்சு, விலைவாசி உயர்வு ஏறிடுச்சு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாச்சு. என்ன சாதிச்சாங்க பதினேழு வருஷத்துல? சோசியல் அன்ரெஸ்ட் தான் வந்தது. போராட்டங்கள், மன்னராட்சியில போராட்டம் என்னைக்காவது வந்திருக்காது, வந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு கொடுங்கோல் மன்னனா இருந்தா அவனுக்கு எதிர்த்து கிளர்ச்சி செஞ்சு புரட்சி செஞ்சு ஆட்சிக்கு வருவாங்க, அதை பார்த்திருக்கோம். வேற ஒரு மன்னர் புரட்சி செஞ்சு வருவாங்க. ஆனா இந்த மாதிரி போராட்டங்கள் யாரும் கேள்விப்பட்டதே கிடையாது. மன்னராட்சி நல்ல மன்னராட்சி இருந்ததுன்னா எதுக்காக புரட்சி வரணும்? இப்ப புரட்சி தான், போராட்டங்களும் புரட்சியும் வெடிச்சிருக்கு. இது ஒரு பக்கம் சோசியல். இதே சோசியல் ஃபேப்ரிக் அதை வந்து எந்த மாதிரி இன்னும் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மத அடிப்படைவாதிகளை உள்ளவர், தீவிரமான சித்தாந்தங்களையும் தீவிரமான சிந்தனைகளையும் பரப்புரை செய்தவர். யார் யாரெல்லாம் வந்துட்டாங்க? பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற ஹோதால ஜமாத் இ இஸ்லாமி அப்படிங்கிற அரசியல் கட்சி, இது வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். பாகிஸ்தான்ல அவங்களுக்கு ஹெட் குவார்டர்ஸ், பங்களாதேஷ்ல பிரான்ச், இப்ப நேபாள்லயும் வந்துட்டாங்க. அதை தவிர பல பயங்கரவாத இயக்கங்கள் உள்ள ஜேஇஎம்னு சொல்றதோ இல்ல எல்இடிங்கிறதோ இதெல்லாம் உள்ள வந்துச்சு. இந்த குழுக்கள் எல்லாம் உள்ள வந்தாங்க. இதை தவிர ஹமி நேபாள் அப்படிங்கிற போர்வையில கிறிஸ்துவ மிஷினரிகளும் உள்ள வந்தாங்க. கிறிஸ்துவ மிஷினரிகள் மூலமாக நடத்தப்படும் பல போராட்டங்கள்ல மணிப்பூர்ல நடந்ததை நம்ம தெள்ள தெளிவா பார்த்திருக்கோம். எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையுமே தடுத்து நிறுத்துறது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்க கிறிஸ்துவ மிஷினரிஸ் தான். அவங்க கிட்ட ஏன் பத்து கிலோமீட்டர் தாண்டி தானே விழிஞம் போட்டு இருக்கு, இங்க ஆபத்து வரணும் அங்க ஆபத்து வரணும், கடவுள் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. ஒரு போதகர் சொன்னதா அப்படியே இன்டர்வியூல சொன்னதா உங்ககிட்ட சொல்றேன், போன வீடியோலையும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள துறைமுகம் தமிழ்நாட்டுக்கு மறுக்கப்பட்டது இந்த கிறிஸ்தவ மிஷினரி. இப்ப அதே கூத்து தான் நடந்துகிட்டு இருக்கு. கிரேட்டர் நிக்கோபார்ல இந்தியா அமைக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி கணக்கான லட்சக்கணக்கான போர். இங்க வந்து நேவல் பேஸ் வரப்போகுது, ராணுவ பேஸ் வரப்போகுது, டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பேஸ் வரப்போகுது, மலாக்கா ஸ்ட்ரைட் ஃபுல்லு இந்தியன் ஓஷன் ஃபுல்லும் நம்மளால கண்காணிக்க முடியும் இருக்கு. அதை பத்தி தனி வீடியோ பாடலாம். திருப்பியும் திருப்பியும் அது யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா சோனியா காந்தி தான் ஆரம்பிச்சிருக்கு. ராகுல் காந்தி அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வேற யாரும் சப்போர்ட் பண்ணுவோம்? அம்மாவுக்கு பையன் தான் சப்போர்ட் பண்ணுவான். அந்த மாதிரி இந்த மாதிரி வரும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அரை சதவிகிதம் இருந்த இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை இன்று ஐந்து சதவீதம் ஆயிருக்கு. யோசிச்சு பாருங்க, பத்து மடங்கு உயர். புதிய சிந்தனைகளை கவர்ச்சிகரமா கொண்டு போய் சேர்க்கிறாங்க, மக்கள் மயக்கப்படுகிறார்கள், அதுல அவங்க விழுந்துடுறாங்க. இது ஒரு பக்கம். இஸ்லாம் சங் நேபாள் அப்படிங்கிற குழுலாம் கூட, சங் அப்படிங்கிறது இந்து மதம் சார்ந்ததுதான். இங்க வச்சிருக்கோம் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக். அங்க இஸ்லாம் சங் ஆஃப் நேபாள் அப்படின்னு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நடந்த ஒரு சில நிகழ்வு, விநாயகர் சதுர்த்திக்கு கொண்டாடப்பட்ட விழா இதெல்லாம் நடத்தக்கூடாது இந்த மாதிரி ஆரம்பிச்சாங்க. இதை தவிர இன்னும் பலது, பசுபதிநாத் கோவில் மேல தாக்குதல் நடத்தப்பட்டது.
ஆனா நடக்கல, அதை வந்து ராணுவம் தடுத்து நிறுத்திருச்சு. அங்க போய் தாக்கிருக்காங்க. யாரு போய் தாக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்துக்களா போய் பசுபதிநாத் கோவில தாக்குவாங்க? இந்துக்களா விநாயகர் சதுர்த்திக்கு எதிர்த்து போராடுவாங்க? மாற்று மதத்துக்காரர்கள் தான். ஆக இந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அரசுல இருந்துகிட்டு இந்த மாதிரி புதிய சித்தாந்தங்களும் இந்த மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல ஆதரவு அளிச்சு நேபாள ஒரு வழி பண்ணி பெரும்பான்மையருக்கு இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் முறைகள் எல்லாமே தடுக்கப்படுகின்றன. அந்த சந்தேகம் தான் வந்திருக்கு. மணிசங்கர் ஐயர் சொன்னார்ல, மோடி அரசு மீது சந்தேகம் வந்துருச்சு ஓட்டுச்சோரியில, அந்த சந்தேகம், இந்த சந்தேகம். இந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழிக்கிறாங்க, அவங்களுக்கு துணை போகிறார்கள் அப்படிங்கிற சந்தேகம் வந்ததுனால அவங்களுக்குள்ளேயே கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கு கூடி பேசுறது, இதை எப்படி முன்னெடுத்து செய்யறது, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஒரு போராட்டம். புத்திஸ்டுகளும் அதிகமா இருக்காங்க, அவங்களுக்கும் இது பிடிக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. இதுக்கு தான் நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அன்ஆத்தரைஸ்டா, அதாவது அனுமதியே இல்லாம வெளிநாட்டிலிருந்து மத சார்ந்த அதாவது பரப்புரைகளை செய்யறவங்களை உள்ள அனுமதிச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான அனுமதியுமே இல்லை, அரசினோட அனுமதி இல்லாம கொண்டு போய் போலீஸ் கிட்ட சொன்னா அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் பார்க்கணும், தமிழ்நாட்டுல எவ்வளவோ நடக்குது அந்த மாதிரி அனுமதி இல்லாத பல நிகழ்வுகள் நடக்குது. பல பேர் உள்ள வரவழைச்சிருக்கு. அதை எடுத்து சொன்னோம்னா யாரு கம்ப்ளைண்ட் பண்றாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க, அவ்வளவுதான். அங்க அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஒண்ணு நடந்தது, அனுமதி இல்லாம. ஸோ இது ஒரு பக்கம். இந்த சோசியல் ஃபேப்ரிக் எங்க போய் நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா கவனிங்க. மன்னர் ஆட்சியின் போது மதமாற்றம் தடை செய்யப்பட்டது. அப்ப மக்கள் வந்து ஒழுக்கம், அதை எத்திக்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு நேர்மை, நியாயம், இதெல்லாம் கடைபிடிச்சு எந்த விதமான சங்கடத்துக்கும் உட்பட்டதாக தகவல்கள் இல்லை. ஏதோ மன்னராட்சி அப்படிங்கிறதா இருந்துட்டு. அதே இந்த மக்களாட்சின்னு இவங்க கொண்டு வந்தாங்கல்ல, மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் மக்களாட்சி, அதுல என்ன ஆயிடுச்சு? ஊழல் மலிந்து போச்சு, மக்களுடைய ஒழுக்கம் கெட்டு போச்சு. பரவாயில்ல, இது செஞ்சா ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற தவறுகளை அதிகமா செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆதாரமான அடிப்படையான பாரம்பரியம் மிக்க ஒரு கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டு, தவறு செய்தால் அதனால ஒண்ணும் கிடையாது, நியோ நார்மலாக தவறு செய்வது நல்லதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதையெல்லாம் மக்கள் உணர்ந்துதான் நம்மளுடைய சமூகப்படியும் மதத்தின் அடிப்படையிலையும் இந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசுகள் கேடு விளைவிக்கின்றன நேபாள் மக்களுக்கும் நாட்டுக்கும். மன்னராட்சி வந்தா பரவாயில்லை அப்படிங்கிற இதுல இறங்கிட்டாங்க. இது ஒரு மிக மிக முக்கியமான. எங்க வந்து இந்த மக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னா, நம்மளுடைய அடிப்படையான அடையாளத்தையே அழிக்க பாக்குறாங்களே அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மிக மிக மன வருத்தம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா புகைச்சல்ல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி வெறித்தனமா போராட்டத்துல ஈடுபடுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதுவும் கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசுக்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்தி. இதுதான் சமூகம் மற்றும் மத ரீதியான கோபங்களுக்கும் ஒரு ஆதாரம். இந்த நடவடிக்கைகள் யார் எடுத்தாங்கன்னா இதே கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் அவங்க எடுத்த நடவடிக்கையினாலதான் இந்த மாதிரி ஒரு வெறுப்பு, சந்தேகம் வெறுப்பாயி இப்ப போராட்டமா வெளியே வந்து அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த நிலைமை வந்து நேபாளுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவிலையும் இந்த மத மாற்றங்கள், மதம் சார்ந்த பல முன்னெடுப்புகள் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு ஆட்சியாளர்கள் துணை போறாங்க. இது என்ன ஆகும்னா நாளடைவுல என்ன ஆகும்னா இந்த சமூகத்தினுடைய அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அதை சிதைத்து விடும். அதுக்குள்ள என்ன ஆயிடும் அப்படின்னா வேறுபாடுகள் அதிகமாகும், வெறுப்புகள் அதிகமாகும். அது அப்படியே வந்து போராட்டங்கள்ல வந்து நிற்கும். அது வரைக்கும் போக விடாம நம்ம தான் அதை வந்து பாதுகாப்பா செய்யணும். அதற்கான முன்னெடுப்புகளை நம்ம எல்லாரும் கையில எடுக்கணுங்கிறது என்னுடைய சிறிய வேண்டுகோள். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.